லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் சின்னா.
அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ரொம்ப நாளாகவே இருந்தது. ஏற்கனவே நடுவில் பல்வேறு கட்டத்தில் தாண்டி அது இன்னும் வீரியமாக கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே நடந்துகிட்டே இருக்குது அந்த போராட்டம். இதற்கு மத்தியில் ஸ்டாலின் போய் சந்திப்பாரா, அதுக்கு டைம் கிடைக்கலன்னு ஏங்கிட்டு இருக்கிறாங்க.
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் எப்படி ஒடுக்கப்படுது அப்படிங்கிறத நீங்கள் கண்முன் சாட்சியாக இந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தை பார்க்கலாம். ஏற்கனவே இந்த மாதிரி ஒன்று மழை நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து சென்ட்ரல் பக்கத்தில் அவங்க போராடினாங்க.
ரொம்ப கொடுமையான
அதை வந்து கடுமையாக காவல்துறையை வச்சு ஒடுக்கி முடித்தாங்க. அதோட கலைஞ்சிருவாங்க அப்படின்னு பார்த்தா இப்போ மீண்டும் வந்து தூய்மை பணியாளர்கள் அதே போராட்டத்தை அதில் கொஞ்சம் பேர் எடுத்து செய்கிறாங்க. மெல்ல மெல்ல அந்த போராட்டம் வந்து வீறு கொண்டு எழுது.
திரும்ப
மீண்டும் பலரும் வந்து ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க, போய் பார்க்குறாங்க, வைக்காங்க. ஒரு அரசு ஏன் இந்த அளவுக்கு வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்காக இந்த அளவுக்கு பாடுபடுது அப்படிங்கிற சந்தேகம் வருது. என்ன அந்த பாடுபடுறதுக்கான பின்னாடி இருக்கிற அந்த இனிப்பு என்ன, ஸ்வீட்டு என்ன?
இல்லை, அந்த தனியார் கம்பெனிக்குன்னு பார்க்கலாமா, இல்லை அந்த அரசு நலன் கருதி இதை செய்யலாம் அப்படின்னு நினைக்கூட எடுத்துக்கலாம்.
அரசு நலன் கருதிலாம் கிடையாது. அரசு அரசை நடத்தக்கூடியவர்களுடைய நலன் கருதின்னு வேணால் சொல்லலாம்.
ம்
அரசுனா மக்கள் ஆயிடுறாங்க, மக்கள் சார்ந்த ஆட்சி அப்படின்னு ஆயிடுது. இங்கே ஆட்சியாளர்களின் அவர்களுக்குன்னு தனிப்பட்ட அல்லது கீழே இருக்கிறவர்களுடைய உன்னை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோன்னு சொல்கிறவர்களுடைய அந்த மாதிரியான நலன்களாக இருக்கலாம் இல்லையா. மற்றபடி மக்களுக்கு இதில் எந்த இதுவும் கிடையாது. தனியாருக்கு தாரை வாக்குறதுனால என்ன இருக்குது? இந்த மாதிரியான மக்கள் போராட்டம் அவர்களுடைய அதாவது கோரிக்கை ஏ வந்து நாங்கள் நிறைவேற்றுவோம்னு சொன்னது ஸ்டாலின் அவர்கள். ஐயா சாமி, நீங்கள் சொன்ன ஸ்டா வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அந்த கோரிக்கையை நெ நிறைவேற்ற முடியல உங்களுக்கு. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது நீங்கள் இதெல்லாம் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்கிட்ட வாக்குறுதி கொடுக்குறீங்க. அந்த கொடுத்த வாக்குறுதியை உங்கள் ஆட்சியில் செய்ய வேண்டியது என்ன என்ன இல்லை, உங்களால் செய்ய முடியல. ஏன் செய்ய முடிய மாட்டேங்குது? அப்போ அதிமுக காரனும் இதுக்கு துணை இருக்க மாட்டேங்கான். இப்போ இந்த பிரச்சனை இப்படி தூய்மை பணியாளர் பிரச்சனை இப்படி நடக்குது இல்லை, அதிமுக பழனிசாமியோ உங்கள் அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் வந்து அந்த மக்களை சந்தித்து ஆதரவு கொடு செய்யணும்ல. திமுக இதை செய்யும். அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாவிட்டாலும் திமுக செய்யும். அந்த இல்லை நம்பிக்கை அந்த சமயத்தில் அந்த அவர்களை பயன்படுத்தி கொள்கிற யுக்தியை திமுக செய்யும்.
அந்த நம்பிக்கையை கொடுக்கும்.
அதிமுகவுக்கு அந்த துப்பு கூட கிடையாது. இதை வந்து அரசியலாக்கலாம்ல. ஏன்னா அதிமுகவுக்கும் அங்கேருந்து ஸ்வீட் பாக்ஸ் போயிருக்கும், திமுகவுக்கும் போயிருக்கும். ஒரு பெருமுதலாளி வ வணிகம் பண்ணுறவனுக்கு அவர் ஆந்திராக்காரனுக்கு இவ்வளோ பேர் துடிச்சிக்கிட்டு வம்படியாக இருக்காங்க. இங்கே உள்ள நம்மளுடைய சக தமிழ் தமிழர்களை வந்து வதைக்கிறாங்க. தொழிலாளர்கள், தமிழர்கள்னு கூட விடுங்க, அவங்க தொழிலாளர்கள், அதுவும் வந்து அடிமட்டத்தில் இருக்கிற ஒரு தொழிலாளர்களை நீங்கள் கூடுதல் அவர்கள் மீது அக்கறை கொண்டு உதவணும். இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா, எல்லாரும் வந்து ஒரு கிருமிக்கு பயந்து வீட்டில் முடங்கி கிடந்தப்போ இந்த நகரை தூய்மையாக வைத்திருந்தவர்கள், எந்தவித அச்சமும் இல்லாமல் அவர்கள் வேலை பார்த்தவர்கள் அந்த மனிதர்கள் தான், அந்த மக்கள் தான். அவர்களுக்கு அதில் கொடுத்த வாக்குறுதி கூட பல இடங்களில் நிறைவேற்றலைன்னு சொல்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது அந்த மக்களுக்கு தானே நீங்கள் அரசு வந்து துணையாக இருக்கணும். ஏன் அரசு இல்லை? இவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்படி வாக்கிங் போனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கமலோடைய மகள் வந்து அவங்களும் எதேச்சியாக வர்றாங்களாம், இவரும் எதேச்சியாக போகிறாங்களாம், சந்திக்கிறாங்களாம். அவங்க அப்பா அவரை பார்த்தீங்கன்னா உதயநிதி உதயம் உதிக்கிறது அது இதுன்ட்டு வழக்கம் போல் புரியாத மாதிரியே அவர் வந்து பேசுறது எழுதிட்டு போகிறாருன்னு வைங்களேன். இது எல்லாம் பார்த்தா இதெல்லாம் சந்திக்கிறதுக்கு நேரம் கிடைக்குது முதல்வருக்கு கையில்.
இல்லை, அதுதான் பாதிக்கப்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு மூணு வேளையும் சாப்பாடு போடுறது.
எல்லாம் தான் இதெல்லாம் இதுதான் வந்து இந்த பண்ணையார்த்தனங்கிறது. பண்ணையார்த்தனம் பற்றி உங்களுக்கு அவங்க கேட்குறது வந்து உரிமை, நீங்கள் போடுறது வந்து இலவசம், உங்களுடைய சாதனைன்னு சொல்கிற வெங்காயத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இது சாப்பாடு போடுறது பணியார்த்தனமா?
அவங்க நீங்கள் இந்த வெங்காயம்லாம் வேணாம், எங்களுக்கு கொடுக்குற ஊதிய உழைப்புக்கு என்ன ஏற்ற ஊதியத்தை நீங்கள் கொடுங்க, இந்த சாப்பாடெல்லாம் நாங்கள் வாங்கி சாப்பிட்டு கூட எங்களுக்கு தேவையான உணவை நாங்கள் சமைச்சிக்கிடுவோம், நாங்கள் சாப்பிட்டுக்கிடுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது இந்த மரமண்டை அரசுக்கு வந்து புரியவில்லை அப்படி தான் சொல்லணும். புரியலைன்னு சொல்ல முடியாது, அது கூட வந்து ரொம்ப நாசுக்கானது. இவர்களுக்கு புரியும், தெரியும், புரியாத போல் நடிக்கிறார்கள். அல்லது வந்து எதுவுமே பார்க்காத மாதிரி ஆட்சி இப்போ கொஞ்ச நாளில் முடிஞ்சிடும், எதுக்கு நம்ம இதில் போய் இது பண்ணிக்கணும், அது இல்லாமல் இதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. கடந்த முறை வந்து கொஞ்சம் மீடியாக்கள் அதை வந்து பெருசாக இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மீடியாக்களை எல்லாத்தையும் ஆஃப் பண்ணியாச்சு. நீலம் குரூப் எதுவும் இதில் இறங்கியிருக்காங்களா? கடந்த முறை மாதிரி நீலம் தான் அதில் போன முறை இருந்தாங்க, இந்த முறை இருக்காங்களா என்னன்னு தெரில.
இருக்கிறாங்க, பல்வேறு மீடியாவும் அதை தொடர்ந்து செய்கிறாங்க. நீலம் தான் அதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. மற்ற மீடியாவை விட அதை அவங்க செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அதனுடைய மற்ற மீடியாக்கள் வந்து அதை கொஞ்சம் கவனம் குறைவாக பண்ணுறாங்க.
இல்லை, ஊடகங்கள் வந்து எல்லாமே ஊடகங்கள் எல்லாமே ஆட்சியாளர்களுடைய ஊதுகுழலாக இருக்குல்ல. ஆட்சியாளர்கிட்டருந்து பேனா நிறுவனத்துக்கிட்டேருந்து வருது, அந்த தலைப்பு தான் டிபேட்டாக மாறுது. இது பேசணும்ல. அதிமுக ஆட்சியிலனா பேசுவீங்களா, இந்த ஆட்சியில் பேசுறது இல்லைல்ல, அதுதானே சிக்கல்.
இல்லை, தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர் போராட்டம் மட்டும்தான் இருக்குதா? வேறு எந்த போராட்டமும் இல்லையா?
தூய்மை பணியாளர் அவங்க ஏகப்பட்ட போராட்டம் இருக்குல்ல, ஏகப்பட்ட போராட்டம் இருக்குல்ல, அதில் இது ஒரு போராட்டம்.
எவ்வளோ மக்கள் பாதிக்கப்படுறாங்கல்ல. ம்
எல்லா போராட்டங்களையும் பேசுங்க, எல்லா போராட்டமும் பேசணும்ல. த தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ ம சமூக ஆர்வலர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க கடையூர்கள் ஆட்சி வந்த பிறகு. கல்குவாரி மணலுக்கு எதிராக, மணல் கொள்ளைக்கு எதிராக அப்படின்னு இயற்கை வளங்களை சூறையாடுறதுக்கு எதிராக அவ்வளோ போராட்டக்காரர்கள் இருந்திருக்காங்க.
ரொம்ப
வரிசையாக கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அதை வந்து இந்த ஆட்சியில் அது ஒரு பெரிய பேசுபொருளாகவே மாற்றப்படவில்லை. காரணம் என்னென்னா, இந்த ஆட்சி வந்ததுக்கு உடனே இந்த போராடக்கூடிய பேசக்கூடிய ஆட்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஆளுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்து எல்லாருக்கும் ஒரு வகையான பொற்கிளிகளை கொடுத்து முடிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் அண்ணா அறிவாலயத்தில் புதைச்சிட்டாங்க. அப்படி தான் எனக்கு சொல்ல வேண்டிய வருத்தமாக இருக்குது. அப்படியே புதைச்சாச்சு, ஒருத்தன் வாயை திறக்க மாட்டான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு பையன் முத்துராசா ஏதோ ஒரு பேர், அவன் அந்த பையன் வந்து இந்த அங்கே உள்ள மக்களுக்கு வந்து இந்த மாதிரியான சட்ட உதவிகளோ, அதாவது பெரிய ஒரு ப படிப்பு இல்லை, சின்ன சின்ன உதவிகள், கோரிக்கைகள், மனு எழுதுறது வைக்கிறது, இந்த மாதிரியான உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம் மேலூரில் பஞ்சமி நிலத்தில்
அவர் தனியாக ஒரு ஜேசிபி வச்சு அவர் பணி வாழ்வாதாரத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கார் போல இருக்குது. ஜேசிபி ஓட்டுறவர்.
இப்போ அவர் வந்து அங்கே உள்ள மக்களுக்கு அட்டவணை பிரிவு மக்களுடைய பஞ்சமி நிலம் அவர்களுக்கான இதை கேட்கும்போது ஆதிதிராவிடர் நலத்துறை கிட்ட வந்து வீடுக்காக இது நிலம் கேட்கும்போது நிலம் இல்லைன்னு அரசு அதிகாரிகள் சொல்கிறாங்க. இவர் அதை ஆர்டிஐ மூலமாக போட்டு அதை விசாரித்தால் நிலம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நூற்றி தொண்ணூறு ஏக்கர் வந்து நிலம் வந்து இதை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றத்திலேருந்து வாங்குறார். உடனடியாக அந்த நிலத்தில் அந்த நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி வர்ற இடங்களில் ஆட்சியை சார்ந்த ஒரு அமைச்சருடைய உறவினர்கள் ஒருத்தங்களுடைய ஆட்கள் அந்த இது அவங்களுடைய நிலம் இருக்குது போல இருக்குது. குரூப்பாக சேர்ந்து வெட்டியிருக்காங்க. அவனை ஒரு பயம் காட்டணும்னு வெட்டினா அதில் அவருடைய கை ஒரு கை ரெண்டு கையும் வெட்டு, ஒரு கை துண்டாக விழுந்திருக்கு. அந்த கையோடு தூக்கிட்டு அவர் வந்து இது இப்போ இன்னைக்கு மருத்துவமனையில் சேர்ந்து கை இல்லை.
சர்வசாதாரணமாக நடக்குது இது.
அதை பாருங்கள், இது இது இந்த இது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு பஞ்சமி நிலத்துக்காக மீட்கிறதுக்காக ஒரு பையன் போராடிய ஒரு பையனுடைய கையை தமிழ்நாட்டில் ரெண்டு கையும் துண்டாக்கப்படுது. இப்போ அந்த கை தைக்கப்பட்டு அவன் வீட்டில் இருக்கிறாப்புல அந்த பையன். இது எவ்வளோ பெரிய ஒரு சட்டம் ஒழுங்குக்கான இது, என்ன துணிச்சல் வருது. இது ஊடகங்களில் பெரிய அளவில் பேசு பொருளாகவே மாறலாங்க. இதை தான் சொல்கிறேன், இது அதிமுக ஆட்சியில் நடந்துருந்துச்சுனால் மொத்த அட்டவணை பிரிவினருடைய ஆட்களும் வந்து களத்தில் குதிச்சிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. குறிப்பாக திருமாவளவன் அவர்கள் களத்தில் குதிச்சிருப்பார். பெரிய அளவில் போராட்டமாக நடந்திருக்கும். இப்போ பேச்சு மூச்சு இல்லை, சத்தம் இல்லை. அந்த பையன்குள்ள இது ஏதோ சமூக வலைதளங்களில் வந்த பிறகு அது தெரியுது. விசாரித்தால் இந்த மாதிரியான விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ ஏன் இது திமுக ஆட்சியில் வந்து போராடக்கூடிய ஆட்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி அமைதிப்படுத்துறது ஒரு பக்கம், அதை மீறி போராடுபவர்கள் இந்த மாதிரியான மிரட்டி இது பண்ணுறது, அதை பற்றின செய்தியை வெளியே வராத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க. பிரச்சனையை மடைமாற்றி விடுறது. இப்போ இந்த பிரச்சனை இப்படி ஒன்று நடந்திருக்குல்ல, இதை வந்து திருமாவளவன் அவர்கள் கையில் எடுத்துருக்கணும்ல, பேசணும்ல, அது எங்கே எடுப்பாங்க? ஏன்னா அவர்களே வந்து கொடியேற்ற முடியாத நிலையில் சிக்கலில் இருக்காங்க திமுகவுடைய கூட்டணியில் இருந்துக்கிட்டு. அப்படிங்கும்போது அவர்கள் இந்த பிரச்சனை பேசி அந்த இன்னும் கூடுதல் சிக்கலை உண்டு பண்ணிக்கிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்குது. அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட் மூர்த்தியை தூக்கி உள்ள வச்சுட்டாங்கல்ல, ஹாப்பி குமுதா ஹாப்பி என்னாச்சு அப்படிங்கிற மணல் அப்படிங்கிற மணலில் திருமாவளவன் இருக்கார். இன்னை வரைக்கும் அவர் அதை பற்றி திருமாவளவன் நீங்கள் பேசியிருக்காரா? ஏர்போர்ட் மூர்த்தியை அவர்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து அடித்தார்களே, அது அவர் பாதிக்கப்பட்டவர் மீதே குண்டர் சட்டம் போடப்பட்டது அப்படின்னு யாராவது பத்திரிக்கையாரங்க கூட எனக்கு பெருசாக கேட்ட மாதிரி தெரில. அவரும் பதில் அதை சொல்லாமல் கடந்து போயிட்டாங்க. அப்படி மோடிமாக இருக்கப்படுது. அப்போ இந்த இந்த மதுரை இந்த விஷயத்தை வந்து கூடுதலாக பேசப்பட்டிருக்க வேண்டும் தமிழ்நாட்டில். அது இல்லை. காரணம் ஒரே காரணம் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதால் தான்.
அந்த யுத்தங்கள் பலவிதம் அப்படின்ற மாதிரி அன்புமணி ராமதாஸோட யுத்தம் ரொம்ப முடிவுக்கு வரும்னு நினச்சோம், ஆனால் முடியல. அவர் இன்னைக்கு கண்ணீர் விட்டு அழுகாத குறையாக அதை பேசியிருக்காரு.
இல்லை, அந்த காணொலியை பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப சங்கடமாக இருந்துச்சுங்க.
இதை பார்க்கும்போது
அது ஏதோ ஒரு பாடல் வரியை கூட சொல்லியிருந்தார் அதில்.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான்
அதெல்லாம் எவ்வளோ ஒரு பெயினானது. இந்த அளவுக்கு இப்போ போக வேண்டியதில்லை, அது கைமீறி போயிட்டே இருக்குது தொடர்ந்து மீண்டும் மீண்டும். பொதுத்தளத்தில் எல்லாருமே வந்து அந்த விஷயத்தை பேசாமல் கடந்து போகிறாங்க. ஆனால் அது முடிவுக்கு வராமல் போயிட்டுருக்கு. இது பெரிய ஆபத்தில் போய் முடிய போகுது. அடுத்து வந்து பாமகவினர் சக பாமகவினர் ஏற்கனவே நடந்துடுச்சு.
தொடங்கிச்சு.
அது வந்து ஆரம்ப லெவலில் தான் இருக்குது சேலம் அருள் விஷயத்தில். அது இன்னும் மோதலாக மாறும்போது, அதுவும் குறிப்பாக உள்ளாட்சி தேர்தல் வரும்போது ரொம்ப உக்கிரமாக இருக்கும். அப்போ வந்து பெரிய அளவில் பின்விளைவுகள் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனையை சரி செய்யப்பட வேண்டும். ஆனால் வந்து இப்போ போகிற பார்த்தா அவர் ராமதாஸ் அவர்களுடைய அந்த இதை பார்த்தா அவர் அவரை
இல்லை, கட்சியோட தலைவர் அன்புமணி தான், மாம்பழம் சின்னம் அன்புமணிக்கு தானே ஒதுக்கிட்டாங்களே, தேர்தல் ஆணையமே ஒதுக்கிருச்சு அப்படின்ற.
தேர்தல் ஆணையம் ம் தேர்தல் ஆணையம் பண்ணது இவங்க சட்ட போராட்டம் நடத்துவோன்னு சொல்கிறாங்க.
ம்
என்ன இது பண்ணாலும் டாக்குமெண்ட்டு தான் பேசும் தேர்தல் ஆணையத்தில்.
ம்
ஆனால் வந்து உணர்வு வந்து ராமதாஸ் அவர்களிடம் தான் இருக்குது. உணர்வாளர்களாக இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன இருந்தாலும் ஐயா விட முடியாது அப்படின்ட்டு நினைக்கிறவங்க எல்லாம் ராமதாஸ் பின்னாடி தான் இருக்கிறாங்க. அன்புமணி பின்னாடி வந்து பதவி சுகம் அதை அனுபவிக்கணும். எப்படியும் அடுத்தது வந்து இவர் காலத்துக்கு பிறகு அன்புமணி அண்ணன் தான் வந்து தலைவர், அதனால் அவர் பின்னாடி நம்ம நிற்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க.
இல்லை, அதை இவர் ஏற்றுக்கலாம்ல. சரி ஓகே பையன் தானே, சரி இருக்கட்டும், நம்மளுக்கு வயசு நம்ம வீட்டில் இருந்துக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கலாம்ல அப்படின்னு அவங்க தரப்பு சொல்கிறாங்க.
எது? ம் இல்லை, அது அதுக்கு ப பல காரணங்கள் இருக்கலாம். அந்த பிரச்சனை என்ன காரணம் ஆச்சுன்ட்டு அவர் நான் இருக்கிற வரைக்கும் நான் தான் தலைவராக இருக்கணும், நீ இருந்துக்கா அப்படின்னு சொல்கிறாரு. அது ஆ ஆ சரியாக போகல, ஒரே வீழ்ச்சியாக தானே சந்திக்குது.
உங்கள்கிட்ட நான் கொடுத்து பார்த்தேன், கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரி தெரியல அப்படின்னு, நான் அதனால தான் நான் திரும்பவும் அதை நான் திரும்பி அதை சீர்படுத்த தான் நான் பண்ணேன் அப்படின்னு அவர் தரப்பும் சொல்கிறாரு.
இல்லை, அதான் அதில் நியாயம் இருக்குது தானே, அதனால தான் அதை சொல்கிறாங்க.
ம்
அதில் குடும்பத்தில் பங்கு பிரச்சனைகள் இருக்குன்னு வைங்களேன், அதுக்கு முன்னாடி பல பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் என்ன இருந்தாலுமே பொதுத்தளத்தில் தந்தையை வந்து விட்டு கொடுத்து அவரை இப்படி கதற விட்டு இதை பார்க்குறதுங்கிறது ஆரோக்கியமாக படவில்லை. இதன் மூலமாக அன்புமணி அவர்களுடைய பெயர் தான் வந்து மீண்டும் மீண்டும் வந்து கேள்விக்குள்ளாக்கப்படுது. அது ஒரு
அப்போ இதில் ஒரு சந்தேகம். இப்போ பொதுவாக பார்த்தோம்னா ஒரு அப்பா பையன் இந்த பிரச்சனை தான் இருக்கும். என்றைக்கா இருந்தாலும் இவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க. அதுதான் நிதர்சனமான ஒன்று. நாளைக்கு ஏதாவது ஒன்றா ஒன்று சேர்ந்துருவான்னு வச்சுங்களேன்.
ரத்தம் ஒன்று சேரும்
இதில் கட்சிக்காரங்க அந்த வன்னியர் அமைப்பை சேர்ந்த அவங்களாம் ரெண்டாக பிரிஞ்சு நிற்கும் போது அடித்து மாயிறாங்களே, சண்டை போடுறாங்களே, இது பின்னாடி அவங்களுக்கு எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அடித்து மண்டையை உடைக்கிறாங்க, கார் அடித்து நொறுக்குறாங்க.
கண்டிப்பாக இருக்கும். இப்போ இவங்க நாளைக்கே இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழித்து தேர்தல் நெருங்கின உடனே வந்து அது கூட யாரோ சொல்லிட்டாங்க, அமித்ஷாவும் யாரோ வர போகிறாங்க, அப்போ ரெண்டு பேரும் பார்த்து பேசி முடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கூட கிசு கிசு ஓடுதுன்னு வைங்களேன்.
ம்
சரி, அப்படி ஏதோ ஒன்று நடந்து பேசி முடித்த பிறகு, ஆனால் இவங்க பே இவங்களுக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டிருப்பான்ல, உள்ளூர்காரன் ரெண்டு பேர் பாமகக்காரன், அவனும் ரெண்டு பேரோட அவனை மண்டையில் காயத்தை போட்டுட்டு உட்காந்துருப்பான், கட்டை போட்டு உட்காந்துருப்பான்.
சண்டை போடுவாங்க.
அவனும் ரெண்டு பேரும் அந்த கோபத்தில் அங்கே இருந்துக்கிட்டே தான் இருக்கும், நெருப்பு புகுந்துக்கிட்டு தான் இருக்கும். தேர்தல் அரசியல்னா தான் சொல்லுவேன், தேர்தல் அரசியல் சாதிகள் மட்டும் இல்லை, ஒரே சமூகத்துக்குள்ளேயும் ஒரே குடும்பத்துக்குள்ளேயும் இவ்வளோ பிரச்சனை உண்டு பண்ணுதுன்னா அது வெவ்வேறு சமூக இனக்குழுக்களுக்கு இடையில வந்து என்ன வேலைகளை செய்யும். அதனால தான் வட மாவட்டங்களில் வந்து பறையர்களையும் வன்னியர்களையும் சேர விடாமல் இந்த தேர்தல் அரசியல் தான் பண்ணுது. வாழ்வாதாரத்தின் அடிப்படையில் பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே வாழ்வாதார நிலையில தான் இருக்காங்க. ஆனால் ஒருவருக்கு வந்து ஒரு கதையும் இன்னொருத்தருக்கு இன்னொரு கதையும் அப்படின்னு மாறி மாறி கற்பிக்கப்படுதுங்க. இதன் மூலமாக ரெண்டு சமூகங்களையும் பிரித்து விட்டு குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு
இல்லை, எனக்கு என்னன்றேன், இவங்க ரெண்டு பேரும் அமைதியாக இருந்துடலாம்ல.
ஆ
இந்த கட்சிக்காரங்களும் இந்த கட்சிக்காரங்க ரெண்டு பேரும் சரிப்பா அப்பா அம்மா அப்பா பையன் பிரச்சனை ஏதாவது பண்ணிங்க, நாங்கள் நான் பாட்டுன்னு எங்கள் வேலையை பார்த்துன்னு அப்படியே இருந்தோம் அப்படின்னு இருந்திருக்கலாம்.
அவங்களுக்குள்ளே ஆமாம்,
ஆனால் இது என்ன யூஸ் பண்ணுறாங்க, நான் போனால் நம்ம இந்த பதவி வாங்கிடலாமா, நம்ம போயிட்டு அவருக்கு இந்த பதவி வாங்கிடலாமா, இப்படி பண்ணதுனாலே அது மிகப்பெரிய ஒரு இதுவாகிடுச்சு.
ம் மீண்டும் மீண்டும் பெருசாகத்தான் செய்து அதுக்கு ஒரு முடிவு கட்டாக தான் செய்யணும்.
அது
அது
அதை மாவீரர் நாள் வந்து நிறைய கட்சிகள் நடத்துனாங்க. அதில் சீமான் நடத்தியது மிகப்பெரிய ஒரு கூட்டம், சரியான கூட்டம் வந்தது, மழையும் நல்லா இருந்தது.
அதாவது சீமான் அவர்கள் அந்த அந்த காணொலி எல்லாம் உரையாடலாம் பார்த்தோம். எப்போவுமே சீமான் அவர்களுடைய கூட்டங்களில் நம்ம சொல்கிறது வந்து அந்த ஒழுங்கு நேர்த்தி, கூட்டம் முடிந்த பிறகு அப்படி நேர்த்தியாக வந்து கூட்டம் நடந்ததுக்கான தடமே இல்லாத அளவுக்கு மிக நேர்த்தியாக கலைந்து போகிற இதுவும், அதில் பொருட்கள்லாம் ஒழுங்கு வச்சுட்டு சுத்தப்படுத்திட்டு போகிறது எல்லாம் வந்து சீமான் கூட்டத்தில் மட்டுமே பார்க்க முடிகிற.
ம் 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 அதாவது சீமானுடைய கூட்டத்தில் மட்டும்தான் தமிழர்களாக ஒன்று சேருவாங்க. அது
ஆமாம், தமிழர்கள் எல்லாரும் பிறமொழியை சேர்ந்தவர்களும் இருக்காங்க.
ம்
சீ நாம் தமிழரில் பிறமொழியை சேர்ந்தவர்கள் பலருமே வந்து கலந்துக்கிறாங்க. அவங்களுமே உணர்வாக வந்து நிற்கிறாங்க, அதில் இணைந்து பயணிக்க, அதாவது இந்த அரசியலை ஏற்றுக்கொண்டு ஆமாம் அவர்கள் நான் சீமான் அவர்கள் சொல்கிறது சரிதான், தமிழர்கள் தான் இந்த நிலத்தை ஆள்றது தான் சரியாக இருக்கும், நம்ம துணையாக கூட நிற்கலாம், நம்மளுடைய உரிமையை நம்மளுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப நம்ம கேட்டு வாங்குறது தான் முறையாக இருக்குங்கிற புரிதலோடு வந்து நிற்கிறாங்க.
புரிஞ்சுக்கிறோம்.
அவர்களை நம்ம வரவேற்கணும், அதான் சரியான இது. அப்போ இந்த மாவீரர் நாள் விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அங்கே இன்றைய சூழலில் தலைவர் இல்லை அப்படிங்கிற இது வந்து பரவலாக எல்லாருக்கும் புரிதலுக்கு வந்துருச்சுன்னு வைங்களேன். அதன் பிறகு அந்த த அதை வச்சுட்டு இங்கே தமிழ்நாட்டில் கொஞ்சம் பேர் அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாமே வந்து ஒரு அமைதி மோடுக்கு போயிட்டாங்க. அங்கே ஒரு ஆயுதத்தை மௌனிப்போம் அப்படின்னு அவர்கள் கடைசியாக அறிவித்தார்கள்ல.
சீமான் அவர்களும் அதை வச்சு தான் அரசியல் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அதை வச்சு அரசியல் பண்ணுறது ஒன்று, அந்த நெருப்பை தக்க வைக்கிறது ஒன்று.
ம்
அதை பேசாமல் கடந்து போகிறது, ஆ ஓகேப்பா முடிஞ்சு போச்சுப்பா நம்ம பொழப்ப பார்ப்போம் அப்படின்னு. பொதுவாக அந்த இறப்பு வீடுகளில் ரெண்டு நாள் அழுவாங்க, மூணாவது நாள் அதுக்கப்புறம் கரியடு வையின்ட்டு பதினாறு காரியங்கள்லாம் பார்த்து முடிச்சுட்டு கலைஞ்சிருவாங்கல்ல.
கடந்து போயிடுவாங்க.
அப்படி இல்லாமல் அந்த இனப்படுகொலையை இத்தனை ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டு வருபவர் சீமான் அவர்கள் மட்டும்தான். இது வந்து ஏற்றுக்க இல்லை, மற்றவங்களால ஏற்றுக்க முடியலனாலும் நம்ம பார்க்குற பொதுவான ஆளுகளாக நம்ம சொல்கிறது இதுதான். அது வந்து தொடர்ந்து அதை தக்க வைக்கிறாங்க. இன்னும் வந்து அடுத்தடுத்த தலைமுறைகிட்ட வந்து பேசு பொருளாக வச்சிருக்கிறதுல சீமான் அவர்களுடைய பங்கு பெரும் பங்கு. சீமான் அவர்களை உங்களுக்கு பிடிக்கலனாலும் அவர்கள் மீது நமக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அதை வந்து தொடர்ந்து கடத்தி கொண்டு போகிறார். அதுவும் பெருந்திரளாக மாத்துறாரு. பெருந்திரளாக தொடர்ந்து இந்த இந்த மாவீரர் நாளுக்கு இவ்வளோ பேரை திரட்ட முடியுது, இவ்வளோ பேரை திரட்ட முடியுதுன்னா அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது பேரில் இப்படி ஒரு கட்சி இருந்துருந்துச்சுன்னா அது வந்து த இந்த ஈழ போகிற அந்த போரை வந்து மாற்றி விட்டுருக்குங்க, மாற்றம் இருந்துச்சு.
ஒரு மாற்றம் ஏதாவது நடந்தது,
அன்னைக்கு இல்லை, நம்மகிட்ட இல்லை, ஆள் இல்லை. இருந்தவர்களும் வந்து அப்படி ஒரு முயற்சியை செய்கிறதுக்கு தயாராக இல்லைங்க. கல் பள்ளி கல்லூரி விடுமுறைன்னா வந்து எல்லாரும் இருந்தாலும் கலைஞ்சு போயிருவீங்களா நீங்கள்? ஏன் அது இப்போ திருமாவளவன் கூட்டம் நடத்துகிறாரு, கட்சி மாநாடு அஞ்சு லட்சம் பேர் திரண்டு வர்றாங்கல்ல.
பல்நாட்டு மாறன் இருக்கார், மற்ற கட்சிக்காரங்க வைகோ இருக்காங்க, இப்படிலாம் இருந்தாங்கல்ல அன்னைக்கு. ஏன் அன்னைக்கு வந்து உங்களால் வந்து எல்லாரும் கிளம்பி வா அப்படின்னு ஆத்மார்த்தமாக ஏன் செய்ய முடியல? கணக்கு காட்டுறதுக்கு அங்கங்கே போராட்டங்கள் நடந்தீங்க, கண்ணீர் ஊஞ்சல் இப்படி நடந்தீங்க. இப்படி ஒரு பெருந்திரளாக நின்று ஜல்லிக்கட்டுக்காக மறுநாள் நின்ன மாதிரி நிற்கிறதுக்கு முடியாது என்ன? மொத்த பேர் அப்படி வந்து ஒரு இடத்துல திரண்டு இருந்தால் அரசு
அன்னைக்கு ஒரு பயம் இருந்திருக்கலாம்ல எல்லாருக்கும்.
பயம் இல்லை. அன்னைக்கு திமுக ஆட்சி நடந்துச்சு, அது அதிமுக ஆட்சியாக இருந்தால் நடந்திருக்கும். ஏன்னா திமுக ஆட்சி, நான் எப்பவும் சொல்கிறேன், திமுகவை மட்டும் அதிகாரத்தில் அமர வைக்கவே கூடாது. இந்த வாசகத்தை இதை இந்த காணொலி பார்க்குறவர்களும் சரி, இனிமேல் பார்க்குறவங்களும் சரி, தங்களுடைய வரலாற்றில் எங்கேயா நாட்குறிப்புகளை எழுதி வச்சுக்கிட்டே இருக்கணும்.
எழுதி வச்சுங்க.
அடுத்த தலைமுறை திமுக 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 அப்படிங்கிற ஒரு கட்சி எந்த காலத்துலையும் தமிழர்களுடைய தமிழ்நாட்டின் அதிகாரத்தில் அமரவே கூடாது.
ஆனால் அந்த கட்சி இருக்கணும்.
ஆனால் அந்த கட்சி வேணால் இருண்டு போட்டு கழுதை போயிட்டு அப்படியே ஓரமாக கழுதையா அப்படி போய் இருண்டு போட்டோம். இன்றைக்கி காங்கிரஸ் கழுதை இருக்குல்ல, அது மாதிரி இருண்டு போட்டோம். ஆனால் அந்த கட்சியை அதிகாரத்தில் மட்டும் அமர வச்சுக்கணும். அது வந்து தமிழினத்துக்கு மிகப்பெரிய சீரழிவாக தான் வரும், மிகப்பெரிய ஆபத்தாக தான் மாறி நிற்கும். அப்படி அன்றைக்கு திமுக ஆட்சியில் இருந்ததுனால அந்த போராட்டங்களை எல்லாம் மடைமாத்திர வித்தைகளை அவர்கள் சிறப்பாக செய்தார்கள். அதிமுக போரா இதாக இருந்திருந்தால் அந்த போராட்டத்தை அதை வந்து அதிமுக அரசு கண்டிப்பாக ஒடுக்கும். அதான் ஜல்லிக்கட்டு மெரினா புரட்சி வெற்றி பெற்றது காரணம் அது அதிமுக ஆட்சி. அந்த சமயத்துலேயும் அதில் அதிமுகவில் ரெண்டு பிரிவு, சசிகலா அணி, ஓபிஎஸ்ன்னு, குருமூர்த்தி அணி, மன்னிக்கணும் ஓபிஎஸ் அணி இல்லை குருமூர்த்தி அணி அப்படின்னு ரெண்டு பிரிவு இருந்ததுனால சசிகலா அணி வந்து மறைமுகமாக அதில் வேலை பார்த்ததோட பங்களிப்பும் ஒரு பெரும் பங்களிப்பு அந்த போராட்டம் வெற்றி பெற்றதுக்கு. இப்படி வந்து இந்த துயரங்கள் நடந்துக்கிட்டு இருக்குல்ல. இன்றைக்கி சீமானவர்களுடைய இந்த கூட்டங்கள்லாம் பார்க்கும்போது அன்றைக்கு இல்லாமல் போச்சுங்கிற வருத்தம் இருக்குது. இன்றைக்கும் அந்த இதை வந்து அவர் மீண்டும் கட்டி எழுப்பி கொண்டு போகிறார். அவருடைய தேர்தல் அரசியல் பாதையில் உங்களுக்கு சரி இருக்கலாம், தவறு இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம். விமர்சனங்கள் இல்லாமல் யாருமே கிடையாது. சீமான் உட்பட எல்லார் மீதும் எல்லாருக்கும் விமர்சனங்கள் இருக்க தான் செய்யும். அது எந்த அளவுக்கு கொண்டு போகிறார் அப்படின்னு அவர் உறுதியாக நம்பிக்கையில் பயணிக்கிறார். நாங்கள் தனித்தே வந்து அதிகாரத்தை அடைவோம் அப்படிங்கிற பயணத்தை நோக்கி அவர் போகிறார். அதில் சரி தவறு இல்லைங்கிறத அவருடைய தம்பிமார்களும் முடிவு பண்ணிடுவார்கள். ஆனால் அதை வந்து தொடர்ந்து தக்க வைக்கிறார். அந்த அதாவது சீமான் அவர்கள் யுத்தம் உங்களுடைய சிந்தனையில் கருத்தியல் யுத்தம்னு நான் அடிக்கடி சொல்வேன். அந்த கருத்து வந்து உங்கள் சிந்தனையில் உள்வாங்கும்போது அதுதான் வந்து ஒரு நியாயத்தை உருவாக்கும். அப்போ அந்த நியாயத்தை உருவாக்குறதுக்கான வேலையை வந்து அங்கே ஈழத்தில் இருந்து ஆயுதத்தை தூக்கினார். அங்கே சீமான் அவர்கள் பெருந்திரளான ஒரு மக்கள்கிட்ட கருத்தியல் யுத்தத்தை வந்து தொடர்ந்து கொண்டு போகிறார் அப்படிங்கிறது ஒரு சிறப்பானது.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம். நன்றி.
நன்றி.